Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 915வது நாமம் தொடங்கி 926வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் ஸ்வபாவ மதுராயை நமக என்பதாகும். இயல்பாகவே இனிமையானவள், வேறு பொருட்களின் சேர்க்கையின்றி இயல்பாகவே இனிமையானவள் தேவி. ஸ்வ என்றால் சொந்தமான, பாவ என்றால் இருப்பிடம், மதுரா என்றால் தென்மதுரையாகும். தென்மதுரையில் தேவி மீனாட்சியாக எழுந்தருளியிருக்கிறாள். கரும்பு இயற்கையாகவே இனிமையானது. தான் இயல்பாகவே இனிமையானவள் என்பதை உணர்த்தவே தேவி தனது திருக்கரத்தில் கரும்பை பிடித்திருக்கிறாள். 916வது நாமம் ஓம் தீராயை நமக என்பதாகும். புத்தி வன்மை உடையவள், உடல் வலிமை மற்றும் தைரியத்தால் சாதிப்பவர் வீரராவார். புத்திவன்மை மற்றும் நுண்ணறிவால் சாதிப்பவர் தீரராவார். தேவி வீரமும் தீரமும் நிறைந்தவள். புத்திவன்மை மிக்க நுண்ணறிவால் ஈசனின் தேரச்சை ஒடியச் செய்தார் கணபதி. எனவே அவரை அச்சது பொடி செய்த அதிதீரா என்று அருணகிரிநாதர் போற்றுகிறார். 917வது நாமம் ஓம் தீர சமர்ச்சிதாயை நமக என்பதாகும். தீரர்களால் நன்கு வழிபடப்பட்டவள். நன்னெறியில் நின்று புலன்களை வெற்றி கொண்ட தீரர்களாகிய ஞானிகளால் நன்கு ஆராதிக்கப்பட்டவள். கணபதி முதலான பல தீரர்கள் தேவியை வழிபட்ட வரலாறுகளும் உண்டு. 918வது நாமம் ஓம் சைத்தன்ய அர்க்ய சமாராத்யாயை நமக என்பதாகும். தன் உணர்வு என்னும் அர்க்யம் கொடுத்து வழிபடப்படுபவள். மதிப்புள்ள ஒரு பொருளை நம்மால் கொடுக்க முடியாத பொழுது அப்பொருளுக்கு ஈடாக பாவனை செய்து நீரை வார்த்தல் அர்க்யம் எனப்படும். தமிழில் அதனை புனலீடு எனலாம். தேவதைகளை வரவேற்று உபசரிக்கும் பொழுது புனலீடு வழங்குவது வழக்கம். சிம்மாசனத்துக்காக அர்க்யம் வழங்கலாம். பட்டு வஸ்திரத்திற்காக அர்க்யம் வழங்கலாம். தன்னுணர்வு என்னும் அர்க்யத்தை அளித்தால் தேவி மிகவும் மகிழ்கிறாள். அதாவது சுவானுபூதி என்னும் தன்னுணர்வையே தேவி பெரிதாக மதிக்கிறாள். புவனேஸ்வரி மந்திரத்தை சைத்தன்யம் என்று குறிப்பிடுவர். அவ்வுயர்ந்த மந்திரத்தால் நன்கு வழிபடப்படுபவள் தேவி. 919வது நாமம் ஓம் சைத்தன்ய குசுமப்பிரியாயை நமக என்பதாகும்.
சைத்தன்யம் என்ற மலரை விரும்புபவள். முதலில் தன்னுணர்வை அர்க்யமாக உருவகித்த வாக்தேவிகள் இங்கு தன்னுணர்வை மலராக உருவகிக்கின்றனர். அகிம்சை, பொறுமை, புலனடக்கம், தயை, அறிவு, தவம், சத்தியம், நல்லெண்ணம் ஆகிய எட்டும் தன்னுணர்வு மலர்ச்சியால் பூத்த 8 மலர்களாகும். அதை அஷ்டபுஷ்பங்கள் என்றும் கூறுவர். மலரால் அர்ச்சிப்பதை விட இவ்வுயர்ந்த பண்புகளை வளர்த்து கொள்வதே அம்பிகைக்கு உகந்தது என்பதாகிறது. 920வது நாமம் ஓம் சதா உதித்தாயை நமக என்பதாகும். எப்போதும் உதிப்பவள். கோள்களின் உதயத்துக்கு குறிப்பிட்ட காலங்கள் உண்டு. தேவி எப்போதும் உதிப்பவள். கணம்தோறும் காளி பராசக்தி பிறப்பாள் என்றார் பாரதியார். வானத்தில் மேக கூட்டங்கள் கணம்தோறும் விந்தைகளை விளைவிக்கின்றன. அதனைக் கண்ட பாரதி அம்பிகை கணந்தோறும் பிறப்பாள் என்பதற்கு அம்மேக கூட்டங்களின் எண்ணற்ற தோற்றமும் மாற்றமும் வண்ணங்களும் சான்று என்று கூறுகிறார். உத்யத் பானு சகஸ்ராபா என்று அவளது தோற்றம் முன்னர் வர்ணிக்கப்பட்டது. அபிராமி பட்டர் உதிக்கின்ற செங்கதிர் என்று தொடங்கி உதிக்கின்றவே என்று நிறைவு செய்தார். அவள் அடியாருக்கு அந்தம் ஆதி அனைத்தும் உதயமே. ஏனெனில் அவள் சதா உதித்தா, எப்போதும் உதிப்பவள். 921ஆம் நாமம் ஓம் சதா துஷ்டாயை நமக என்பதாகும். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவள். நமக்கு மகிழ்ச்சியும் துயரமும் மாறி மாறி வரும். எப்போதும் எல்லா இடத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பவள் தேவி. சத்கூட்டல் ஆ கூட்டல் துஷ்டா என பிரித்து சாதுக்களிடம் நல்லவர்களிடம் அம்பிகை மகிழ்ச்சியாக இருக்கிறாள் என்றும் பொருள் கொள்ளலாம். அகமகிழ் ஆனந்த வல்லி என்பார் அபிராமி பட்டர். 922ஆம் நாமம் ஓம் தருண ஆதித்ய பாட்டலாயை நமக என்பதாகும். யவ்வன சூரியனை போன்ற ஒளி உள்ளவள். நண்பகலை நெருங்கும் வேளையில் சூரிய ஒளி பாதிரிப்பூவை ஒத்த நிறமுடையதாக இருக்கும். ஸ்ரீவஷ்யம் செய்ய விரும்புவோர் தேவியை பாதிரிப்பூ நிறத்தில் தியானிக்க வேண்டும் என்பர். அம்பிகை அடியார்கள் அனைத்து பெண்களையும் தேவியாக கருத வேண்டும். பிறகு எப்படி அவர்களால் ஸ்ரீவஷ்யத்தில் ஈடுபட முடியும்? சித்தி தேவதைகள், உபனிஷத மாதாக்கள், வாக் தேவிகள் போன்ற பெண் தெய்வங்களின் அருளை அடைய விரும்புவதே ஸ்ரீவஷ்யம் என்று நாம் முன்னரே கண்டோம்.
923ஆம் நாமம் ஓம் தக்ஷிண அதக்ஷிண ஆராத்யாயை நமக என்பதாகும். படித்தவர்களாலும் பாமரர்களாலும் ஆராதிக்கப்படுபவள். அறிவாற்றல் உடையவர்களை தக்ஷிணர்கள் என்றும் அறியாத பாமரர்களை அதக்ஷிணர்கள் என்றும் கூறுவர். இரு வகையினரும் அம்பிகையை வழிபடுகின்றனர். கர்ம மார்க்கத்தில் நின்று சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் தக்ஷிணர்கள் என்றும், ஞானத்துக்கு முதலிடம் கொடுக்கும் மகான்கள் அதக்ஷிணர்கள் என்றும் கூறுவர். அபிராமி பட்டர் காலத்தில் வாழ்ந்த கர்ம படர்கள் தக்ஷிணர்கள். அபிராமி பட்டர் ஞானியாக திகழ்ந்தார். அவர் அதக்ஷிணர். இவ்வாறு இரு வகையினராலும் வழங்கப்படுபவள் தேவி. முறைப்படி மானசீக பூஜை செய்த ஒரு தக்ஷிணரின் உள்ளத்தை அதக்ஷிண மார்க்கத்தினனாகிய காளிதாசன் அறிந்தான். பாமர மக்களே தேவியை மாரியம்மனாகவும் காளியம்மனாகவும் பிற கிராம தேவதைகளாகவும் மிகுந்த நம்பிக்கையுடன் வழிபடுகின்றனர். ஆகவே அவர்கள் அறிந்த ஆத்தாள் என்ற பெயரை முதலில் கூறினார் அபிராமி பட்டர். திருக்கடவூர் அபிராமவல்லியை அடுத்ததாக கூறினார். இரு சாராரும் வழிபடும் தெய்வம் தக்ஷிண அதக்ஷிண ஆராத்யா ஆகிய அம்பிகை என்பதற்கு மேற்கண்ட ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை என்ற அபிராமி பட்டரின் வாக்கே தெளிவான விளக்கமாகும். 924ஆம் நாமம் ஓம் தரஸ்மேர முகாம்புஜாயை நமக என்பதாகும். முறுவலால் மலர்ந்த முகத்தாமரை உடையவள். மந்தஸ்மிதம் என்னும் புன்முறுவலை முன்னரே கண்டோம். இங்கு தாமரை மலர்ந்தாற் போன்ற முறுவலை வாக்தேவிகள் வர்ணிக்கின்றனர். 925ஆம் நாமம் ஓம் கௌலினி கேவலாயை நமக என்பதாகும். கௌல தர்மமும் கேவல தர்மமும் இசையப் பெற்றவள். அறிவு, அறிபவன், அறியப்படு பொருள் என்னும் முப்பகுதி நிலை திரிபுட்டி, அதாவது கௌல ஞானம் எனப்படும். அது அற்று அனைத்தும் அம்பிகை, அவளன்றி வேறில்லை என்ற ஞான உணர்வு கேவல ஞானம் எனப்படும். இரண்டும் இயைந்தவள் தேவி. சிற்றறிவை பேரறிவாக்குபவள் என்பது கருத்து. நிறைவாக வரும் 926ஆம் நாமம் ஓம் அனர்க்ய கைவல்ய பததாயின்யை நமக என்பதாகும். விலை மதிப்பிட இயலாத வீட்டின்பத்தை தருபவள். கைவல்ய பதம் என்னும் நிர்வாண முக்தி விலை மதிப்பற்றது. ஈடாக கொடுப்பது அர்க்யம் எனக் கண்டோம். அனர்க்யம் என்பது வேறு எதனையும் ஈடாக கொடுக்க முடியாத ஒன்றாகும். அத்தகைய வீட்டின்பத்தை தருபவள் அம்பிகை. முன்னரே கைவல்ய பததாயினி என்ற நாமம் வந்தது.
இங்கு அனர்க்ய கைவல்ய பதம் என்ற அடைமொழியுடன் வந்துள்ளது. தீ வளர்த்தே பழவேதியர் நின்றன் சேவகத்தின் புகழ் காட்டினார். ஒளி மீள வரும் செம்பொன் நாட்டினார் நின்றன் மேன்மையினால் அறநாட்டினார். ஐய, நீ வளரும் குருவெற்பிலே வந்து நின்று நின் சேவகம் பாடுவோம். வரம் ஈவள் பராசக்தி அன்னைதான் உங்கள் இன்னருளே என்றும் நாடுவோம் என்ற மகாகவி பாரதியின் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 915வது நாமம் முதல் 926ஆம் நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.